அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் வருஷ ருத்து ஆவணி 25 செப்டம்பர் 10 புதன்கிழமை. தேய்பிறை திருத்தியை திதி பிற்பகல் 3:30 மணி வரை. அதன் பிறகு சதுர்த்தி திதி. ரேவதி நட்சத்திரம் மாலை 4 மணி அளவு வரை. அதன் பிறகு அஸ்வினி நட்சத்திரம். விருத்தி நாம யோகம், பத்திரை நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம், இன்றைக்கு சங்கடகர சதுர்த்தி. விநாயகப் பெருமானை வழிபட வேண்டிய விசேஷமான நாளாக இந்த நாள் இருக்கிறது. சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொன்னால் மாலை நேரத்தில் விநாயகப் பெருமானுக்கு விசேஷமான அபிஷேகங்களை நம்ம செய்யணும். அதன் பிறகு மிகச்சிறந்த அலங்காரங்கள்லாம் செய்வாங்க. விநாயகப் பெருமான்னு சொன்னாலே அவர் நெய்வேத்திய பிரியன். நிறைய பக்ஷணங்களை பலகாரங்களை அவருக்கு நைவேத்தியம் பண்ணணும். சிவபெருமான்னு சொன்னால் அபிஷேக பிரியர்னு சொல்லுவோம். நிறைய எவ்வளோக்கு எவ்வளோ அபிஷேகம் பண்ணுறோமோ அவ்வளவு மனம் குளிர்ந்து நம்மை குளிர வைப்பார் சிவபெருமான். அதே போல் மகாவிஷ்ணு பெருமாளுக்கு ஒரு பூஜை, ஒரு நல்ல நாள் விசேஷம் சொன்னால் நிறைய அலங்காரங்களை பண்ணணும், நிறைய ஆபரணங்களை சாட்டணும், நல்ல பட்டாடைகளை அவருக்கு நம்ம அணிவிக்கணும். அதுபோல் நிறைய புஷ்பத்தினால் ஆன மாலைகளை தொடுக்கணும். இதெல்லாம் அவருக்கு விசேஷமான ஒன்று. அலங்காரம் எவ்வளோக்கு எவ்வளோ செய்கிறோமோ அவ்வளோ அவருக்கு பிடிக்கும் சொல்லி. அதுபோல் விநாயகர் பெருமானுக்கு நிறைய நைவேத்தியம் பண்ணணும். நிறைய பக்ஷணங்களை அவருக்கு மிக விசேஷமாக மடியாக ஸ்ரத்தையாக பரிசுத்தமாக செய்து அவருக்கு நைவேத்தியம் செய்து அதன் பிறகு எல்லோருக்கும் விநியோகிக்கணும். ஆனால் பெரும்பாலும் நம்ம சுவாமிக்கு கொடுக்கக்கூடிய பிரசாதம்னு சொல்லக்கூடியது மிக மடியாக மிக சுத்தமாக செய்ய வேண்டிய ஒன்றாக இருக்கும். இதெல்லாம் தான் செய்யணும், இதெல்லாம் தான் அவருக்கு படைக்கணும் அப்படின்ற ஒரு நியதி இருக்கும். அதை கோயிலுக்குள்ளே வச்சுட்டு நிறைய பக்த கோடிகள் ஆலயத்துக்கு வராங்க, அப்போ அவங்களுக்கு அன்னதானம் மாதிரி கொடுக்கலான்னு சொன்னால் நல்ல விஷயந்தான், நிறைய பேர் நம்ம செய்கிறோம். அதை தனியாக செய்யலாம், அதை கோயிலுக்கு வெளியில் நம்ம செய்யலாம். ஏன்னா அது போன்ற விஷயங்கள் சுவாமிக்கு படைக்கும் அளவிற்காக செய்யப்படுறதோ அதுக்கான பொருட்களை மட்டும்தான் அதில் சேர்த்து இருக்குன்னு அப்படின்னு சொல்லக்கூடிய விதிமுறைக்குள்ளேயோ வராத பட்சத்தில் சுவாமிக்கு நைவேத்தியம் தனி, அது பிரசாதமாக கொஞ்சம் தொன்னையில் போட்டு அவங்களுக்கு அன்னதானமாக பரிமாறும்போது அதில் கொஞ்சம் வச்சிடலாம். அப்படியாக நம்ம செய்கிறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். கோயிலுக்குள்ளே போயிட்டோன்னு சொன்னாலே பிரசாதம்னு சொன்னாலே இதெல்லாம் தான் சுவாமிக்கு வைக்கணும், இதெல்லாம் தான் சாப்பிட்ணுன்ட்டு இருக்குது. முடிந்த அளவிற்கு அந்த விதிகளை கடைபிடிக்கணும். ஏன்னா விநாயகர் பெருமான் தான் இந்த பிரசாதங்களை விரும்பி ஏற்றுக்கொள்ளக்கூடியவராக இருக்கார். அதனால் குழந்தைகளுக்கு பிடித்த கடவுளாக அவர் இருப்பார். ஏன்னா விநாயகர் பெருமான் கோயிலுக்கு போனாலே ஏதோ ஒரு பிரசாதம் கிடச்சிரும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயமானது இருக்கும். அப்படி இன்றைக்கு புதன்கிழமையில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி, இந்த நாளில் ரேவதி அஸ்வினி நட்சத்திரங்களுடைய ஒரு தொடர்பானது இருக்கிறது. இந்த நட்சத்திரங்கள் சேரக்கூடிய அந்த காலம் கொஞ்சம் தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய காலம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதாவது ரேவதி முடிந்து அஸ்வினி ஆரம்பிக்கிறது, ஆயில்யம் முடிந்து மகம் ஆரம்பிக்கிறது, கேட்டை முடிந்து மூலம் ஆரம்பிக்கிறது. இதில் ரேவதி முடிந்து அஸ்வினி ஆரம்பிக்கிறதுன்னு சொன்னால் அது கொஞ்சம் தோஷம் ஏற்படுத்தக்கூடிய காலம். சரியாக அந்த சமயத்தில் நம்ம இன்றைய நாளில் சங்கடகர சதுர்த்தி அபிஷேகம் செய்வதற்காக ஆயத்தமாகி கோயிலுக்கு கிளம்பிட்டு இருப்போம். அதனால் ரொம்ப நல்ல விஷயம் அது. ஜாதகத்தில் அப்படிப்பட்ட தோஷம் அந்த நேரத்தில் பிறந்திருந்தாலும் கூட அதெல்லாம் நிவர்த்தியாகும். கண்டாந்த காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அந்த தோஷத்துக்கான நிவர்த்தி இன்றைய சங்கடகர சதுர்த்தியில் ஏற்படும். மிதுன ராசியில் குரு பகவான், கடகராசியில் சுக்கிரன், சிம்மராசியில் சூரியன் புதன் கேது, கன்னிராசியில் அங்காரகன், கும்பராசியில் ராகு, மீனராசியில் சந்திரன் சனி. மீனத்திலே சஞ்சரிக்கின்ற சந்திரன் இன்று மாலை 4 மணி அளவிலே மேஷராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த நவகிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு நல்ல செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய நாளாக இருக்கிறது. பொதுவாக நல்ல வரவுகள் வரக்கூடிய நாள்னு விசேஷமாக சொல்லலாம். ஆனால் செலவு செய்கிறத நல்ல செலவு விசேஷமான நாள்னு எப்படி சொல்கிறதுன்னா சுப செலவுகள் ஏற்படும். நிறைய பேருக்கு இப்போ கஷ்டமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமே சுப செலவு செய்வதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கல. என்ன வாய்ப்பு கிடைக்கல? பிள்ளைகளுக்கு திருமணம் பண்ணணும், நல்ல ஒரு பேர் கிடைச்சாங்கன்னா கல்யாணம் பண்ணலாம், கிடைக்காம போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி. அப்போது நல்ல செலவு செய்யும்னு சொன்னால் அதை திருமணத்தோடு நம்ம தொடர்புபடுத்தும் போது பிள்ளைகளுக்கான திருமண விஷயங்கள் கைகூடும். அப்படி கைகூடணும்னு சொன்னால் இன்றைக்கு விநாயகர் பெருமானை வழிபட்டு அந்த திருமண விஷயங்களை தொடங்கலாம். ஏன்னா இந்த மேஷ ராசியில் அஸ்வினி நட்சத்திரம் இருக்கிறது. இது கேதுவுடைய நட்சத்திரமாக இருக்கிறது. அந்த கேது 5ஆம் பாவத்தில் இப்போ சஞ்சரித்து கொண்டு இருக்கின்றார். அதனால் பிள்ளைகள் சம்பந்தமாக திருமண தடை இருந்தால் அந்த தடை விலகுவதற்காக இன்றைக்கு விநாயகர் பெருமானை வழிபட்டு திருமண விஷயங்களை தொடங்கும் போது நல்ல பலனை பெறலாம். அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாள் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய அம்சம் இருக்கிறதுனால விநாயகர் பெருமானை வழிபட்டு எந்த ஒரு செயலை செய்தாலும் கூட அதில் நல்ல பலன் கிடைக்க பெறுவீர்கள். பரணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் விசேஷமாக செலவு செய்து ஆடம்பர வஸ்துக்களை பொருட்களை கூட வாங்க முடியும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் பயணங்கள் மேற்கொள்வது, வெளி மாவட்டங்கள், மாநிலங்கள், வெளி தேசங்களுக்கு கூட செல்வதற்கான விஷயங்களை இன்றைய நாளில் தொடங்குறது அனுகூலமாக இருக்கும். ரிஷபராசி அன்பர்களே, இது உங்களுக்கு நல்ல லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாக இருக்கிறது. சந்திரன் லாபஸ்தானத்தில் இருக்கார், லாபம் தானே கிடைக்கணும். அதை தாண்டி தனஸ்தானத்தில் குரு இருக்கார். அந்த சந்திரன் இருக்கிறது குருவுடைய வீட்டில். மேலும் சந்திரனோடு சேர்ந்து இருக்கிறது சனி. அப்புறம் இன்றைய நாளில் சந்திரனுக்கு புதன் கேதுடைய சாரம் கிடைக்கிறது. புதன் யார்? ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதி. அதனால் தனஸ்தானம் லாபஸ்தானம் சம்பந்தப்படுகிறது. உங்களுக்கு பணம் வரணும், லாபமாக இந்த நாள் போகணும், அப்போது மகிழ்ச்சியாக இருக்கணும், ஆசைப்பட்ட விஷயங்களை நீங்கள் அடையணும். அதனால் இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாள். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பெரியவர்களிடத்திலிருந்து சலுகைகளை எதிர்பார்க்கலாம். இடமாற்றம் வேணும், பதவி உயர்வு வேணும், ஊதிய உயர்வு வேணும், உயர் அதிகாரிகளிடத்தில் இன்றைய நாளில் கோரிக்கைகளை வைக்கலாம். உடனே கொடுத்துருவாங்களான்னா அதுக்கான ஒரு ப்ராசஸ்லாம் இருக்கும் இல்லையா? ஆனால் அந்த ஆரம்பத்திற்கான உகந்த நாளாக இந்த நாள் இருக்குது. ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் திருமண மாணவர்களாக இருந்தால் வாழ்க்கை துணையோடு கருத்து வேறுபாடு இருந்தால் அதெல்லாம் சரி பண்ணிக்கலாம். அப்படிலாம் இல்லைன்னாலும் கூட இன்றைய நாள் வாழ்க்கை துணை இடத்துல மனம் விட்டு பேசி நம்ம ஃபேமிலி சம்மந்தமாக அடுத்து என்ன பண்ணணும், எப்படி வீடு வாங்கலாமா, வெளியூரில் போய் செட்டில் ஆகலாமா, பிள்ளைகளை எங்கே படிக்க வைக்கலாம், அதில் என்ன மாற்றங்கள் பண்ணலாம், அதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு உகந்த நாளாக இந்த நாள் இருக்குது. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உடல் உபாதை பற்றி ஏதாவது உங்களுக்கு பயம் சஞ்சலம் இருந்தால், இந்த வயசு ஆகுது, அப்போ ஒரு ஜென்ரல் செக்கப் பண்ணிடலாமா, அப்போது டயபெட்டிக் இருக்கான்னு பார்த்துடலாமா, பிபி இருக்கான்னு பார்த்துடலாமான்ற எண்ணம் வந்தால் இன்றைய நாளில் அதை செய்து கொள்ளலாம். நல்ல ஆரோக்கியம் உங்களுக்கு இருக்கும். உடல் உபாதை இருந்தாலும் கூட தெரிந்து கொண்டு அதை சரிப்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்பானது இருக்கிறது. மிதுன ராசி அன்பர்களே, இன்றைக்கு உத்தியோக ரீதியாக நல்ல பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தனாதிபதி ஜீவனஸ்தானத்தில் இருக்கார், புதன் கேதுடைய சாரத்தை பெற்றிருக்கார். அதனால் திறமைக்கான உத்தியோகம் இல்லைன்னு சொன்னால் வேலை மாற்றம் பற்றி நீங்கள் சிந்திக்கலாம். 10ஆம் பாவத்தில் சனி இருக்கார், அந்த ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய குரு ராசியில் இருக்கார். அப்போது உங்களுடைய உழைப்பிற்குண்டான ஊதியம் கொடுக்கப்படவில்லை, அப்போ வேலை மாற்றம் பற்றி சிந்திக்கலாம். நீங்கள் படித்த படிப்பிற்கு கொஞ்சம் கீழே நீங்கள் வேலை பார்க்குறீங்க, அதுக்கு வந்து நீங்கள் ஓவர் குவாலிஃபைடுன்னு சொன்னால் வேலை மாற்றம் பற்றி சிந்திக்கலாம். உள்ளூரில் கிடைக்காதுன்னு சொன்னால் வெளியூரில் போய் வேலை பார்க்குறதுக்கு உண்டான ஆயத்தங்களை செய்து கொள்ளலாம். இதெல்லாம் இன்றைய நாளில் உங்களுக்கு பலனாக இருக்குது. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் மிகச்சிறந்த நல்ல பலனை எதிர்பார்க்க முடியும். கடன் தேவைன்னு சொன்னால் கிடைக்கும். பிறருடைய உதவி ஒத்துழைப்பு இதெல்லாம் தேவைன்னு சொன்னால் இன்றைய நாளில் உங்களுக்கு ஏற்படும். திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் திருப்திகரமான நல்ல பலனை அடைவதற்கு காத்திருக்கணும், பொறுமையாக இருக்கணும், விட்டு கொடுத்து போகணும். ஏதாவது ஒன்று செய்தால் கூட போதுமானது. புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் பொன்னான நல்ல பலனை இன்றைய நாளில் எதிர்பார்க்கலாம். குறிப்பாக இன்றைய நாளில் உங்களுக்கு பணமுடை, சரியான பண வரவு கிடையாதுன்னு சொன்னால் அதை வந்து சரி பண்ணுறதுக்கு என்ன வழி, இதை வந்து சிந்திக்கலாம். நல்ல வழி உங்களுக்கு தெரிய வரும். கடகராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு 9, 10ஆம் பாவங்களில் ராசியாதிபதி சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைக்கு இருக்கிறது. 9ஆம் பாவத்தில் மாலை 4 மணி அளவு வரைக்கும் சந்திரன் இருக்கார், சனியோடு சேர்ந்திருக்கார். அதன் பிறகு 10ஆம் இடத்திற்கு வராரு. அந்த இடத்துல வேறு கிரகங்கள் கிடையாது. ஆனால் அவர் வந்து கேதுவுடைய சாரத்தை பெறுகிறார். அதனால் இன்றைக்கு நீங்கள் வந்து உங்களுடைய நிலையை வந்து வளர்த்துக்கணும், வாழ்க்கையில் அடுத்த படி எடுத்து வைக்கணுன்ற எண்ணம் அதிகமாக வரப்பெறுவீர்கள். 10ஆம் இடத்திற்கு சந்திரன் வந்து என்ட்ரு ஆகிறாருன்னு சொன்னால் கடமைகளை நிறைவேற்றணும். அதுக்கு வந்து நம்ம இடத்துல பொருள் இருக்கணும், நம்ம நல்லா செட்டில் ஆகிருக்கணும். அதுக்காக நம்ம வந்து அதெல்லாம் ஏற்படுத்திக்கணுன்ற எண்ணம் வர ஆரம்பிச்சிடும். அதுக்கு முன்னாடி 9ல் இருக்கார், சனியோடு சேர்ந்திருக்கார். அப்போது கடுமையாக உழைக்கவும் உங்களால் முடியும்.
அதே சனி 7, 8ஆம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கார். பிரச்சனையெல்லாம் கடந்தாதான் ஒருத்தர் வந்து முன்னேற முடியும் அப்படின்ற விஷயங்களை ஏற்றுக்கொள்ள முடியும். நல்ல அனுபவமும் நல்ல அறிவுபூர்வமான செயல்பாடும் சேர்ந்து நீங்கள் முன்னேறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் முன்னேறுவதற்கான வழிவகைகளை பற்றி சிந்திப்பீர்கள். நல்ல விஷயங்களை இன்றைக்கு செயல்படுத்தலாம். நீங்கள் வந்து அடுத்து இதை பண்ணலான்ட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் இன்றைய நாளில் அதை வந்து ஒரு ட்ரையல் பார்க்கலாம். இன்றைக்கு விநாயகர் பெருமானை வழிபட்டு புதிய விஷயங்களை தொடங்கும் போது நல்ல பலன் ஏற்படக்கூடிய அம்சம் இருக்கிறது. பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தேக ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் தரணும். ராசியாதிபதி சந்திரன் சனியோடு சேர்றாரு. நீங்கள் பிறக்கும் போதும் இதே நிலை தான் இருந்தது. பூச நட்சத்திரம் கடகராசி, சனி சந்திரனுடைய சேர்க்கை. இன்றைக்கு ராசியாதிபதி சந்திரன் மீன ராசியில் இருக்கக்கூடிய சனியோடு சேர்ந்திருக்கார். தேக ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் தாருங்கள். ஆயில நட்சத்திர அன்பர்கள் அனுகூலமான அற்புதமான நல்ல பலனை இன்றைக்கு பெற முடியும். கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்க முடியும். பிஸ்னஸ் பண்ணுறவங்க வந்து நல்ல முடிவுகளெல்லாம் நல்ல புதுமைகளெல்லாம் புகுத்துறதுக்கான அம்சமானது இந்த நாளில் இருக்கிறது. சிம்மராசி என்பர்களே, இன்று மாலை 4 மணி அளவில் உங்களுடைய சந்திராஷ்டமம் பூர்த்தி ஆகிறது. அது வரைக்கும் 8ல் சந்திரன் சனியுடைய சேர்க்கை. அந்த சந்திரனுக்கு புதன் சாரம். அப்போ சந்திரன் புதன் சாரத்தின் வழி செயல்பட்டால் நிறைய யோசிப்பீங்க, நிறைய படிப்பீங்க, நிறைய கற்றுப்பீங்க. பிரச்சனைகளுக்கு தீர்வெல்லாம் யோசிச்சுட்டு இருப்பீங்க. புது புது ஐடியாலாம் உங்களுக்கு வந்து கிரியேட் ஆகும். சந்திரன் சனியோடு சேர்ந்து இருக்கும்போது கடுமையாக உழைக்கிறது, கடுமையாக உழைக்கக்கூடியவர்களுக்கு என்ன பண்ணணும், ஏதாவது தர்மம் பண்ணலாமா, ஏதாவது ஹெல்ப் பண்ணலாமா, அவங்கள வளர்த்து கொள்வதற்காக படிப்பதற்கு வாய்ப்பு, அவங்க பிள்ளைகளுக்கு படிக்கிறதுக்கு வாய்ப்புன்னு சொல்லி பண்ணலாமான்ட்டு முதலாளிகள்லாம் சிந்திக்கலாம். நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா உங்ககிட்ட வேலை பார்க்குறவங்க வந்து நல்லா இருக்கணும், அவங்க ஃபேமிலி அவங்க நல்லா இருந்தால் தான் உங்களுடைய பிஸ்னஸ் டெவலப் ஆகும் அப்படின்லாம் சிந்திக்க முடியும். அப்படியாக ஒன்று உழைப்பு பற்றி, கல்வி பற்றி நீங்கள் சிந்திக்கக்கூடிய அம்சமானது இருக்கிறது. சந்திராஷ்டமத்தில் இதுக்குள்ளே நீங்கள் வந்துட்டீங்கன்னா வேறு பிரச்சனையானது உங்களுக்கு ஏற்படாது. அதாவது என்ன பண்ணணும்னா டைவர்ட் ஆகிடணும். சந்திராஷ்டமம் தேவையில்லாத பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ எதில் நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படின்ற விஷயங்கள் தான் இதெல்லாம். மக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நல்ல பலனை அடைவதற்கு முதல்ல வழிபாடு செய்யணும், பிறகு வந்து ஏதாவது தர்ம காரியம் செய்யணும். பூர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பொன்னான நல்ல பலனை பெற முடியும். பெரியவர்களுடைய வழிகாட்டுதல் உங்களுக்கு இருக்கும்போது. உத்திர நட்சத்திர அன்பர்கள் சந்திராஷ்டம தாக்கத்தை மிகுதியாக பெறுகிறீர்கள். அதனால் யாரையும் பகைத்து கொள்ளக்கூடாது, கோபதாபம் கூடாது, அவசரம் கூடாது, கட்டுப்படுதல், விட்டு கொடுத்து போதல் இதெல்லாம் ரொம்ப நல்லது. கன்னிராசி அன்பர்களே, 7, 8ஆம் பாவங்களில் சந்திரன் இருக்கார். மாலை 4 மணி அளவு வரைக்கும் சந்திரன் 7ஆம் இடத்துல இருக்கார். லாபாதிபதி 7லிருந்து சனியோடு சேர்ந்திருந்து ராசியை பார்க்குறார். பிள்ளைகளால், பூர்வீக சொத்துனால, உங்களுடைய பெயர் புகழ் பிரபல்ய யோகத்தினால, கல்வியினால பலன்கள் நிறைய கிடைக்கும் உங்களுக்கு. மாலை 4 மணி அளவில் சந்திரன் 8ஆம் இடத்திற்கு போகிறார். கேதுவுடைய சாரத்தில் சஞ்சரிக்க போகின்றார். அந்த கேது உங்களுடைய ராசிக்கு 12ல் இருக்கார். செலவுகள் செய்யணும்.
அலைச்சல் இருக்கும், கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்கும், ஏதோ ஒன்று இருக்கும். அதை மன ரீதியாக நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் போது எந்த பிரச்சனையும் கிடையாது. இதெல்லாம் எதுவும் இல்லைன்னு சொன்னால் நீங்களாகவே சாயந்தர நேரத்தில் போயிட்டு விநாயகர் பெருமானுக்கு அபிஷேகம் நடந்துகிட்ருக்கும், உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது அபிஷேக பொருளை கொண்டு போய் கொடுக்கலாம். அல்லது வந்து நைவேத்தியம் செய்வதற்கு பிரசாதங்களை வந்து செய்யறதுக்கான ஏற்பாடுகளை நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். அதெல்லாம் இல்லைன்னு சொன்னால் ஏதோ ஒரு தர்மத்தை நீங்கள் மாலை நேரத்தில் செய்யலாம், ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். உத்திர நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் மாலை 4 மணி அளவு வரைக்கும் உத்தமமான நல்ல பலனை பெறப்போகிறீர்கள். அதன் பிறகு கொஞ்சம் பக்குவமாக இருக்கணும். அஸ்த நட்சத்திர நண்பர்கள் மாலை 4 மணி அளவுக்கு பிறகு சந்திராஷ்டம தாக்கத்தை மிகுதியாக பெறப்போகிறீர்கள். மனம் வந்து சஞ்சலமாக இருக்கும். சில சமயத்தில் மனம் கொந்தளிக்கும். அதாவது தேவையில்லாத விஷயங்களை எக்ஸ்ட்ரீம் லெவல் அப்படி யோசிக்கிறது, கவலைப்படுறது, பயப்படுறதுன்ற மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அதெல்லாம் சரியாகிறதுக்கு என்ன பண்ணணும்னா நம்ம அமைதியான சூழ்நிலையில் இருக்கணும். நல்ல நீர்நிலைக்கு அருகில் கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கலாம். கோயிலுக்கே போகிறீங்கன்னா கூட குளத்தங்கரையில் கொஞ்ச நேரம் உட்காந்து கொண்டு இருக்கலாம். போல் பிள்ளைகளோடு டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணலாம். ஒரு லைப்ரரியில் இருக்கலாம் சாயந்தரம் போயிட்டு, அது கூட ஒரு பரிகாரம் தான். ஏன்னா அமைதியாக இருக்கும். பிடித்த புக்கை எடுத்து நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. அப்போ நிறைய அதுலேருந்து உங்களுக்கு தெரிய வரும். தேவையில்லாத பேசினா தான் முதல்ல பிரச்சனையே வரும். அந்த இடத்துல லைப்ரரியில் உட்காந்து பேசுகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படியாக நீங்கள் இந்த மாலை நேரத்தில் கொஞ்சம் பிளான் பண்ணி சாத்வீகமாக இருந்தீங்கன்னு சொன்னால் பிரச்சனைகளை தவிர்த்து விடலாம். சித்திரை நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் மாலை நேரத்தில் சந்திராஷ்டமம் தொடங்க போகிறது. அதுக்கு முன்னாடி ஏதாவது பொருள் சேர்க்கறது, பொன் சேர்க்கறது பற்றி சிந்திக்கலாம். மாலை நேரத்தில் வந்து ஏதாவது நல்ல செயல்கள் ஏதாவது கற்றுக்கொள்வது பற்றி சிந்திக்கலாம். புதுசாக வந்து நீங்கள் வந்து உடற்பயிற்சி ஏதாவது செய்யணும்னு ஆரம்பிக்கிறீங்க, ஏதாவது உணவு கட்டுப்பாடு கொண்டு வரணும்னு பார்க்குறீங்க, அதை பற்றிலாம் திட்டமிடலாம். 2 நாளுக்கு அப்புறமா அதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணி பார்க்கலாம். துளாராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கிறது. திருமணம் சம்பந்தமான பிரச்சனை சரியாகக்கூடிய யோகமானது இருக்கிறது. 7ஆம் இடம் கலத்திர பாவம். அந்த வீட்டிற்கு அதிபதி செவ்வாய் வந்து ராசிக்கு 12ல் சஞ்சரிக்க, மாலை நேரத்தில் சந்திரன் அங்கு வந்து கேதுவோடு சேர்ந்து சஞ்சரிக்க போகிறார். அதனால் திருமண சம்பந்தமாக தடை, தாமதம், பிரச்சனை எது இருந்தாலும் அது பற்றி இப்போது நீங்கள் பிராயச்சித்தங்கள், பரிகாரங்கள், பிரீத்தி சாந்தி கர்மாக்களை வந்து செய்யறதுக்காக தெரிந்து கொள்ளலாம். நல்ல பலனை ஏற்படுத்தும். திருமணமானவர்கள் வந்து கருத்து வேறுபாடு காரணமாக ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறீங்க, தற்காலிகமாக பிரிஞ்சிருக்கிறீங்கன்னு சொன்னால் அதை சரி பண்ணுறதுக்கான வழிவகைகளை நீங்கள் சிந்திக்கலாம். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் அனுகூலமான நல்ல பலனை இன்றைய நாளில் எதிர்பார்க்கலாம். குறிப்பாக உங்களுக்கு வந்து வசதிகளை மேம்படுத்தி கொள்ள முடியும். சுவாதி நட்சத்திர அன்பர்கள் பிள்ளைகளுடைய கல்வி, திருமணம் இது பற்றி இன்றைய நாளில் சிந்திக்கலாம். இதற்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இதில் வந்து ஒரு முடிவுக்கு வரலாம். பெரியவர்களுடைய ஆலோசனையை நீங்கள் வந்து கேட்டு இதில் தெளிவடையக்கூடிய யோகம் இன்றைய நாளில் இருக்கிறது. விசாக நட்சத்திர அன்பர்கள் விசேஷமான நல்ல பலனை இன்றைய நாளில் அடையப் போகிறீர்கள். குறிப்பாக பொன் பொருள் சேர்க்கை ஏற்படக்கூடிய யோகமானது இன்றைய நாளில் தெரிகிறது.
விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்களுக்கு செல்வம் சேரக்கூடிய யோகமானது இருக்கிறது. குறிப்பாக பிள்ளைகள் வழியில் உங்களுக்கு குடும்பத்தில் பொருளாதார நிலை மேம்படும், அல்லது பூர்வீக சொத்துக்கள் வந்து அதனால் உங்களுக்கு நல்ல பொருளாதார மேம்பாடு ஏற்படும் ஏதாவது ஒரு வகையில். மூன்றாவது, ரொம்ப காலமாக பாடுபட்டு நீங்கள் ஒரு விஷயத்தை செய்தீங்கன்னு சொன்னால் அதனுடைய பலன் கிடைக்கும். ஒரு ஆராய்ச்சி செய்யக்கூடிய ஒரு நபர் பல்லாண்டு காலம் ஆராய்ச்சி செய்து ஒன்றை கண்டுபிடிப்பார் இல்லையா, அப்படிப்பட்ட ஒரு நாளாக இந்த நாள் இருக்கிறது. அதனால் உங்களுக்கு உங்கள் மூலமாகவே ரொம்ப காலத்தின் உழைப்பின் காரணமாக ஒரு பலன் கிடைக்கும். பிள்ளைகள் நல்ல வேலையில் சேர்றதன் மூலமாக அந்த குடும்பத்தில் அவங்கள படிக்க வைக்கிறதுக்கு நிறைய கடன் உடனே வாங்கி செலவு பண்ணியிருக்கீங்கன்னு சொன்னால் அது ஓரளவுக்கு சரி பண்ண முடியும். பூர்வீக சொத்து பல காலமாக கைக்கு வராமல் கஷ்டப்படுறீங்கன்னு சொன்னால் வர்றதுக்கான ஒரு ஆரம்பம் ஏற்படுகிறது. விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் விசேஷமான நல்ல பலனை பெற முடியும். குறிப்பாக உங்களுடைய நிலையை உயர்த்தி கொள்ள முடியும். அனுஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உடல் உபாதை ஏதாவது இருந்தால் அதிலிருந்து மீண்டு வர முடியும். அஷ்டமத்தில் குரு இருக்கக்கூடிய இந்த சமயத்தில் பாக்யாதிபதி சந்திரன் 5லிருந்து 6ஆம் இடத்திற்கு கேதுவுடைய சாரத்தை பெறுகிறார். சரியான வைத்தியம் சிகிச்சை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. கேட்டை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பேசி காரியம் சாதிக்கலாம். பேச்சாற்றல் உங்களுக்கு கை கொடுக்கும். சமயோசிதமாக சாமர்த்தியமாக உங்களால் பேச முடியும். பிறரை புரிந்து கொண்டு அவர்களுக்கு ஏற்றவாறு பேசி நீங்கள் வேலையை பெற முடியும், வேலை ஆட்களை பெற முடியும், அதே போல் பிறரிடத்துல உதவிகளை பெற முடியும். தனுராசி அன்பர்களே, ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகிறது. ஒரு சிலருக்கு இடமாற்றமாக இருக்கலாம், ஒரு சிலருக்கு வேலை மாற்றமாக இருக்கலாம், அல்லது ஒரு உபாதை இருந்து வைத்தியம் பார்த்துட்டே இருக்கிறோம், சரியான பலன் கிடைக்கல, வைத்திய சிகிச்சை முறையை மாற்றலாம். இப்படியாக உங்களுக்கு ஏதோ ஒரு மாற்றம் ஏற்பட போகிறது. அவரவருடைய நிலைக்கு ஏற்றவாறு ஒவ்வொரு மாற்றம், அந்த மாற்றம் நல்லதாக இருக்கும், கை கொடுக்கும். மூல நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் மிகச்சிறந்த நல்ல பலனை பெற முடியும். உங்களுடைய பக்தி உணர்வு அதிகமாகும், அல்லது தர்ம காரியத்தில் ஈடுபாடு அதிகமாகும். ஒரு விஷயத்தை சாதிக்கணுன்ற அந்த உறுதி அதிகமாகும். ஏதோ ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு உந்துதலை ஏற்படுத்த போகிறது. பூராட நட்சத்திர அன்பர்கள் பொன்னான பலனை பெறலாம். ஆபரணங்கள் வாங்கிறது, ஆடைகள் வாங்கிறது, அழகு சாதன பொருட்கள் வாங்கிறது, இதெல்லாம் இன்றைய நாளில் செய்கிறது ரொம்ப சிறந்த பலனை தரும். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான பலனை பெறப்போகிறீர்கள். இன்றைய நாளில் பெரியவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள், உதவி செய்வார்கள். அலுவலகத்தில் அதிகாரிகள் உங்கள் மீது அக்கறையாக இருப்பார்கள், பாராட்டக்கூட செய்வார்கள். மகர ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக அமைகின்றது. சந்திரன் 3, 4ஆம் இடங்களில் சஞ்சரிக்கின்றார். 7ஆம் அதிபதி சந்திரன் 3ஆம் இடத்திலிருந்து 4ஆம் இடத்திற்கு போகிறாரு. அப்போ திருமண விஷயங்கள் அனுகூலமாக இருக்கும். திருமண விஷயங்கள் பார்க்குறீங்க, ரெண்டு வீட்டாருக்கும் பிடிக்குது, எல்லாம் நல்லா போகுது. ஆனால் ஃபைனல் டிசிஷன் எடுக்கலை, நடுவில் யாரோ ஒருத்தர் கொஞ்சம் குழப்பத்தை ஏற்படுத்துகிறாங்க, கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க, தள்ளி போடுறாங்கன்னு சொன்னால் அதை கண்டுபிடித்து இன்றைக்கு சரி பண்ணிடலாம். நிறைய இடத்துல அப்படி நடக்குது. அதாவது எல்லாமே கூடி வரும்போது யாரோ ஒருத்தர் வந்து அந்த இடத்துல கொஞ்சம் சந்தேகத்தோடு இருக்கிறார். இது சரியாக வருமா? ஏன்னா இந்த காலத்தில் நிறைய திருமண முறிவுகள் ஏற்படுறதுனால இது சரியாக வருமா, பிரச்சனை ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்துக்கலாம், நிறைய அனலைஸ் பண்ணலாம் சொல்லிட்டு அப்படிப்பட்ட ஒரு நபர் இருந்து சுபகாரியம் நடக்கிறது தள்ளி போய் கொண்டு இருந்தால் இன்றைக்கு அதை சரி பண்ண முடியும். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உத்தமமான நல்ல பலனை பெற முடியும். எல்லாருக்கும் பிடித்தவராக இருக்க முடியும். பொதுவாக அப்படி இருக்கவே முடியாதுன்னு சொல்லுவாங்க. இன்றைய நாளில் உத்திராட நட்சத்திரம் சொல்லும்போது சூரியனுடைய நட்சத்திரமாக அந்த நட்சத்திரம் இருக்கிறது. சூரியன் வந்து ஆட்சி பலம் பெற்று இருக்கின்றார். சூரியனுக்கு 11ல் குரு இருக்கார், குருவுடைய வீட்டில் சந்திரன் இருக்கார். அதனால் இன்றைய நாள் வந்து உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கிறது. இன்றைக்கு நீங்கள் ஒரு வேலைக்காக முயற்சிக்கிறீங்கன்னா வேலை கிடைச்சிரும். இன்றைய நாளில் நீங்கள் வந்து போய் பொண்ணு பார்க்குறீங்கன்னா அந்த விஷயம் வந்து சக்ஸஸ் ஆகிடும். ஒரு வீடு வாடகைக்கு கேட்க போகிறீங்கன்னு சொன்னால் அந்த ஹவுஸ் ஓனர் வந்து உங்களுக்கு கொடுத்துருவார். இப்படியாக பிறரிடத்திலிருந்து நல்ல காரியம் ஆகணும்னா அதற்கான முயற்சியை இன்றைய நாளில் செய்யலாம். திருவோண நட்சத்திர அன்பர்கள் திருப்திகரமான பலனை அனுபவிக்க முடியும். உங்களை விட உடன் இருக்கக்கூடியவர்கள் அதிகமான லாபத்தை பெறுவார்கள். அதை ஏற்றுக்கொள்ளும் போது எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் அனுகூலமான அற்புதமான பலனை இன்றைய நாளில் பெற முடியும். குறிப்பாக இன்றைக்கு பூமி சம்பந்தமான ஆதாயம் ஏற்படக்கூடிய அம்சம் இருக்கிறது. பூமி அப்படின்னு சொல்லக்கூடிய நிலம் பூர்வீக சொத்தாக இருந்து கிடைக்கிறதோ அல்லது நிலம் சார்ந்த பூமி சார்ந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு லாபம் கிடைக்கிறதோ இன்றைய நாளில் சிறப்பாக இருக்கிறது. கும்பராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வந்து வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கிறது. சந்திரன் 2, 3ஆம் இடங்களில் சஞ்சரித்து கொண்டிருக்கின்றார். மேலும் குரு பார்வை ராசிக்கு கிடைத்து கொண்டு இருக்கின்றது. ராசியில் ராகு இருக்கார். அதனால முன்ன இருந்த நிலையிலிருந்து இப்போ நீங்கள் மாறிட்டே வரீங்க. எனக்கு வந்து இதனால் இருந்த மாதிரியே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, அது பிடிக்கல, அடுத்த நிலைக்கு நான் போயே ஆகணும், அதற்காக எவ்வளவு செலவு பண்ணாலும் பரவாயில்ல, பாடுபட்டாலும் பரவாயில்ல, வேலை மாற்றம் பிஸ்னஸ் அப்டேட் பண்ணாலும் பரவாயில்ல, ஆனால் நான் வந்து சாதிக்கணும், அச்சீவ் பண்ணணும் அப்படின்ற எண்ணம் மிகுதியாக இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் மிகச்சிறந்த ஒரு திட்டத்தை தீட்டி அதை இன்றைய நாளில் செயல்படுத்தலாம். அல்லது அந்த திட்டம் தீட்டுவதற்கு வல்லுநர்களுடைய துணையை இன்றைய நாளில் நாடலாம். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் அனுகூலமான நல்ல பலனை பெறக்கூடிய யோகம் இன்றைய நாளில் இருக்கிறது. குறிப்பாக கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது அந்த ஒரு விஷயம் இன்றைக்கு இருக்கிறது. கடன் வாங்கியிருந்து அடைக்கிறதோ அல்லது வந்து ஒரு கமிட்மெண்ட், இந்த ப்ராஜெக்ட் வந்து இதுக்குள்ளே செஞ்சு முடிக்கிறேன் சொல்லியிருந்தால் அதை செய்கிறதோ, பிள்ளைகளுக்கு நீ இந்த அளவுக்கு வந்து வெற்றி பெற்று வரும்போது நான் இந்த விஷயத்தை செய்கிறேன்னு சொல்லியிருந்தால் அதெல்லாம் இன்றைய நாளில் செய்ய முடியும். சதய நட்சத்திர அன்பர்கள் அனுகூலமான நல்ல பலனை பெற முடியும். ஆனால் தெளிவாக இருக்கணும், சிந்தித்து செயல்படணும், குழப்பத்தோடு இருக்கக்கூடாது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் ஏதாவது ஒரு வகையில் வளர்ச்சி முன்னேற்றம் காண போகிறீர்கள். அது வந்து செல்வ நிலையாக இருக்கலாம், மனநிலையாக இருக்கலாம், தேக ஆரோக்கியமாக இருக்கலாம். இதிலெல்லாம் நல்லது நடக்கப் போகிறது.
மீனராசி அன்பர்களே, ராசியில் சந்திரன் இருக்கார். இன்று மாலை 4 மணி அளவு வரைக்கும் ராசியில் சந்திரன் இருப்பார். அவர் 5ஆம் அதிபதி அப்படின்னு சொல்கிறதுனால ஏதோ ஒரு தர்மத்தை பற்றி நீங்கள் சிந்தித்து கொண்டு இருக்கணும், பிள்ளைகளை பற்றி சிந்தித்து கொண்டு இருக்கணும், குலதெய்வத்தை தியானத்தை கொண்டு இருக்கணும். அப்போது மிகச்சிறந்த நல்ல பலன் ஏற்படும். ஏன்னா ஜென்ம சனி, அந்த சனியோடு சந்திரன் சேர்ந்திருக்காரு. தேவையில்லாத கஷ்டங்கள், கவலைகள், பின்னடைவுகள், கடன், நோயை பற்றி நீங்கள் சிந்திச்சிங்கன்னா இன்னும் அதிகமான விரக்திக்கு ஆட்படுவீர்கள். அப்போ அதை விட்டுட்டு 5ஆம் அதிபதி ராசியில் இருக்கார், 9ஆம் அதிபதி ராசியை பார்க்குறார். அதனால் பிள்ளைகள் நல்ல வளர்ச்சி, முன்னேற்றம், பூர்வீக சொத்து, குலதெய்வம் இதை பற்றியெல்லாம் நீங்கள் சிந்தித்து கொண்டு இருக்கிறீங்கன்னு சொன்னால் இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். புரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிள்ளைகளால் சந்தோஷப்பட போகிறீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் உழைப்பின் மூலமாக முன்னுக்கு வரப்போகிறீர்கள். ரேவதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் மாலை 4 மணி அளவு வரைக்கும் இருக்கிறது. உங்களுடைய பெயரில் அர்ச்சனை பண்ணுறது, ஆலயம் சென்று பெரியவர்களிடத்தில் ஆசி பெறுவது, உங்களுடைய ஞானத்தை, உங்களுடைய அறிவாற்றலை, வித்தையை, அனுபவத்தை வளர்த்து கொள்வதற்கான முயற்சியை செய்கிறது மிகச்சிறந்த பலனை ஏற்படுத்தும். இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே நாளைக்கு மகாபரணி, அதாவது மகாபரணின்னு சொல்லும்போது மகாலய பட்சத்தில் பித்திருக்களுக்கான வழிபாடு கடமைகளை செய்யக்கூடியதில் ஒரு விசேஷமான நாளாக இருக்கிறது. இதே பரணின்னு சொல்லும்போது கார்த்திகை மாதத்தில் பரணி தீபம்னு வரும், கார்த்திகை தீபத்துக்கு முன்னது அது தெய்வ வழிபாட்டிற்கான ஒரு நாள். இந்த நாள் பித்திருக்களுக்கான ஒரு நாளாக இருக்கிறது. அதனால் மகாலய பட்சம் அனுஷ்டிக்க வேண்டியவர்கள், தந்தை இல்லாதவர்கள், இந்த மகாலய அமாவாசை அன்றைய நாளில் நான் விசேஷமான பித்திருக்கர்மாக்கள், முன்னோர் கடமைகள்லாம் செய்ய போகிறேன்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த மகாலய பட்ச காலத்திலேயும் கூட முடிந்த அளவிற்கு முன்னோர் வழிபாட்டை தினந்தோறும் செய்யலாம். தங்களுடைய நிலைக்கு, குல வழக்கத்திற்கு ஏற்றவாறு வழிபாடோ, தர்ப்பணம் விடுவதோ, சிரார்த்தம் கொடுக்கறதோ, தான தர்மங்கள் செய்கிறதோ இதெல்லாம் செய்துட்டு வரலாம். அதில் ஒரு விசேஷமான நாள் நாளைக்கு, அது மகாபரணி. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.